ஒரு எழுத்தை இரண்டு பக்கமும் போட்டா ஒரு வார்த்தை கிடைக்கும். ஒரே எழுத்து தான். ஆனா இப்ப கவனிங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்கு இந்த பக்கம் பா, இதே எழுத்தை இங்க போடணும். பா. இப்ப என்ன கிடைச்சிருக்கு? பா கிடைச்சிருக்கா? அதே மாதிரி இங்க நீ கண்டுபிடிக்கணும். இங்க என்ன எழுத்து எழுதுறியோ அதே எழுத்து தான் இங்கேயும் வரணும். இப்ப மிஸ் போடுறேன் பாரு. கூனா இங்க கூ போட்டிருக்கேன். இப்ப என்ன வந்திருக்கு? இங்க என்ன வரும்? பூ பூ போட்டேன்னா புளிப்பு. இங்க தா தா தவித்தல். இங்க தா தா தந்தம். இங்க கா கா களங்கம். இங்க தி தி தித்திக்கும். இங்க டா டா.